சுக்ரா விக்ரமன் பேசுகிறேன். நிகழும் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 17ஆம் நாள், அதாவது 30/4/2024 செவ்வாய்க்கிழமை இரவு 11:02 குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சூழ்நிலையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக தனுசு ராசி தனுசு லக்னம்னு எடுத்துட்டாலே இடைப்பட்ட காலத்தில், அதாவது 28, 35, 40 வயசுக்குள்ளே சில சிரமங்கள், எதிர்பாராத குடும்ப சூழ்நிலைகள், ஆரோக்கியமின்மை, பொருளாதார சங்கடங்கள் இப்படி சந்திக்கக்கூடிய ஒரு ராசி. அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி, குருவினுடைய அனுகூலம் பெற்ற ஒரு ராசி. அதனால் அந்த குரு பகவானால் அதிக பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் இந்த குரு பகவான் தன்னுடைய 10ஆம் இடமான கன்னியை ஐந்தாம் பார்வையாகவும், அயன சயன போஜன சுகமான விருச்சிகத்தை, அதாவது 12ஆம் இடத்தை ஏழாம் பார்வையாகவும், தனம் வாக்குஸ்தானமாகிய மகரத்தை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கும் இந்த சூழ்நிலையில் எதிர்பாராமல் கடன், எதிர்ப்பு, நோய் இதில் ஏதாவது ஒன்று உருவாக்கி கொள்ளும். நமக்கு கடனும் வேண்டாம், எதிர்ப்பு வேண்டாம், நோயும் வேண்டான்னு முழுசாக நாம் முடிவு பண்ண முடியாது. அந்த குரு பகவான் கெடும் சூழ்நிலை நமக்கு எதிர்ப்பும் வேண்டாம், நோயும் வேண்டாம். சில கடன்களை, குறிப்பாக ஒரு ஜொல்லோனோ ஒரு சீட்டு போட்டு எடுத்துகிட்டு வர்றதோ அந்த மாதிரி ஒரு கடன்களை நம்மளாக உருவாக்கிக்கணும். சற்று மனக்கவலைகளும் தொல்லைகளும் கொஞ்சம் மனசை வாட்டி எடுக்கும். குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு மருத்துவ செலவு கொஞ்சம் கொடுக்கும். செய்கிற தொழிலில் சில தடங்கள் வரும். புது முயற்சி வேண்டாம். பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்படாத அளவுக்கு நீங்கள் செய்கிற தொழில் அல்லது உத்தியோகத்தில் மேலதிகாரியுடைய சீற்றங்கள் வராமல் பார்த்துக்கணும். குறிப்பாக நண்பர்கள் உறவினரிட சற்று தொல்லைகள் இருந்தாலும் மனைவி மக்கள் மாத்திரம் உங்களுக்கு அன்பு ஆதரவு காட்டுவாங்க. இல்லறத்தையே துறந்துவிட மனம் துணிந்துவிடும். அந்த அளவிலும் குடும்பத்தில் மனைவி மக்களுடைய ஆதரவு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு கை கொடுக்கலாம். தவிர அவருடைய ஜாதகம் ராசி உங்களுடைய ஜாதக தனிப்பட்ட பலன்கள் நன்றாக இருப்பின் இந்த கெடு பலன்கள் குறையும். குறிப்பாக வியாதியின் கடுமை விரிவடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உணவு பழக்க வழக்கங்கள், மற்றபடி பிரயாணங்கள், வாக்குவாதங்கள் எதிலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில முடக்கங்கள் வரும். கடன் வழக்கு பாதிப்பிலிருந்து நிவர்த்தி வர்றது. சுற்றிலும் உள்ளவர்கள் நமக்கு மாற்று பலனை கொடுக்கக்கூடியவங்க அமைவாங்க. குறிப்பாக பகைவர்களுடைய கை மேலோங்கும். ஜீவன வகையில் பல விதமான இடையூறுகள், செய்தொழிலாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். அது இரும்பு இயந்திரம், கம்ப்யூட்டர் கணக்கு, நூதன தொழில்கள், குறிப்பாக கலை சம்மந்தப்பட்டது, இது எல்லாருமே வந்து தனுசு ராசி தனுசு லக்கணக்காரர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதற்கேற்ப செந்தில் ஆலங்குடி குரு பகவான் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சுண்டல் மாலை சாத்தலாம். பிராமணர்களுக்கு மஞ்சள் வேட்டி மஞ்சள் துண்டு தானம் பண்ணலாம். குழந்தைகளுக்கு குறிப்பாக அனாதை இல்லங்களுக்கு சென்று பச்சரிசி தானம் வழங்கலாம். வஸ்திர தானம் பண்ணலாம். பூஜை பொருட்கள் தானம் பண்ணலாம். சிவாலயங்களுக்கு தட்சிணாமூர்த்தி குறிப்பாக மஞ்சள் வஸ்திர துணி வஸ்திரம் தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மற்றபடி குறிப்பாக அந்த மாதிரி ஸ்தல யாத்திரைகள், இது மாதிரி பிரயாணங்கள் செலவு செய்கிற போது அந்த வகை பாதிப்புகள் கொஞ்சம் நிவர்த்தியாக நமக்கு வந்து கடன், எதிர்ப்பு, நோய் இந்த மூன்று ஒன்று இருந்தே ஆகணும் அப்படிங்கிறது இந்த ஓராண்டு பலன். அது தனிப்பட்ட முறையில் குடும்பத்திலேயோ அல்லது உங்களுக்கோ யாரோ ஒருத்தருக்கு திசாபுத்திகள் இந்த குரு பெயர்ச்சியினோட பலன்கள் நன்றாக அமைந்ததுன்னா அந்த பாதிப்பு கொஞ்சம் குறையும். ஒரு 70% வர்றது ஒரு 30% மட்டுமே இருக்குது. அந்த 40% வந்து நீங்கள் விடுபடலாம். அதற்கேற்ப நீங்கள் அந்த வழிபாடுகள் பரிகாரங்கள் மேற்கொள்ளும் போது அந்த பாதிப்பு கெடுபலன்கள் குறையும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.